வணக்கம். பரந்தாமனின் பாதையில் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு தொடங்கப்பட்டு எழுநூறு ஸ்லோகங்கள் கொண்ட பகவத்கீதை பகுதியில முதல் அத்தியாயமாகிய அர்ஜுன விஷாத யோகம் அப்படிங்கிற அத்தியாயம் நம்ம பார்த்துட்டு வர்றோம். இன்னைக்கு நம்ம முப்பதாவது ஸ்லோகம் பார்க்க போறோம். இந்த அத்தியாயத்துல நாற்பத்தி ஏழு ஸ்லோகங்கள் மொத்தமா இருக்கு. இது வரைக்கும் நம்ம இருபத்தி ஒன்பது ஸ்லோகங்கள் நிறைவு பண்ணியிருக்கோம். இந்த அத்தியாயம் முழுவதும் பேசப்படுற விஷயங்கள் என்னன்னா, போர்க்களத்துல நடக்கக்கூடிய காட்சிகளை பத்தியான வர்ணனையும் அர்ஜுனனுடைய மன கவலையையும் துயரத்தையும் இரக்கத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அத்தியாயமாகத்தான் இந்த அத்தியாயம் அமைஞ்சிருக்கு. இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்துல அர்ஜுனனுடைய உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படிலாம் இருக்கு, அவனுடைய அவயங்கள் எப்படி சோர்ந்து போச்சு, அவனுடைய உடம்பு நடுங்கக்கூடிய காட்சி, இதெல்லாம் தான் இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம். போரினுடைய விளைவுகளை பார்த்து அதை எதிர்நோக்க துணிச்சல் இல்லாத பற்று கொண்டவனாக, குடும்ப பந்த பாசத்துல கட்டுண்டவனாக இருக்கக்கூடிய அர்ஜுனனுடைய மனநிலை தான் இருபத்தி ஒன்பதாவது ஸ்லோகத்துல நமக்கு தெரிஞ்சுது. இப்போ நம்ம முப்பதாவது ஸ்லோகத்தை பார்க்க போறோம்.
காண்டீபம் கையிலிருந்து நழுவுகிறது, உடம்பில் எரிச்சல் உண்டாகிறது, என்னால் நிற்க முடியவில்லை, என் மனம் சுழலுகிறது.
இதுதான் வந்து முப்பதாவது ஸ்லோகம். இதுல காண்டீபம் அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை பற்றி, அர்ஜுனன் கையில் இருக்கக்கூடிய வில்லுக்கு பேர் தான் காண்டீபம். அதனால அர்ஜுனனுக்கு காண்டீபன் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. இப்ப இந்த காண்டீபம் எப்படி அர்ஜுனன் கையில வந்தது அப்படிங்கிறது ஒரு சின்ன சுவாரஸ்யமான கதை. அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். சுவேதன் அப்படிங்கிற ஒரு ராஜா, அந்த ராஜா பல கோரிக்கைகளை முன்வச்சு நூறு ஆண்டுகள் தொடர்ச்சியா ஒரு யாகம் செய்யறான். யாகம்னாலே அந்த ஹோமகுண்டத்துல நிறைய நெய் ஊத்தி தான் யாகம் பண்ணுவோம். அந்த நெய்யை வந்து அக்னி தேவனாகிய அக்னி பகவான் குடிச்சிட்டே இருக்காரு. அந்த யாகத்துல வார்க்கப்பட்ட நெய் எல்லாத்தையும் அவர் குடிச்சு குடிச்சு மந்த கதியே ஆயிடுறாரு. அவருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. அப்போ அவர் நேரா அர்ஜுனன் கிட்ட வர்றாரு, ஒரு அந்தணன் வேடம் போட்டு வந்துட்டு அர்ஜுனன்ட்ட என்ன சொல்றாரு, எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு உணவு வேணும் அப்படிங்கிறாரு. உங்களுக்கு கண்டிப்பா நான் உணவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுக்குறான் அர்ஜுனன் அக்னி பகவானுக்கு. காண்டவனம் அப்படிங்கிற பகுதியில தான் எனக்கு தேவையான உணவு கிடைக்கும், நீ எனக்கு அங்கிருந்து தான் கொடுக்கணும் அப்படின்னு நிபந்தனை விதிக்கிறாரு. நேரா அர்ஜுனன் அங்க போறான். அந்த காண்டவனம்ங்கிறது இந்திரனுக்கு சொந்தமான ஒரு வனம். அதனால இந்திரனோடு போர் புரிந்து காண்டவனத்தை வென்று அங்கிருந்து உணவு எடுத்து அக்னி பகவானுக்கு கொடுக்கறதுனால அக்னி பகவான் மகிழ்ந்து போய் தன்னுடைய சிறப்புமிக்க வில்லாகிய காண்டீபம் அப்படிங்கிற வில்ல அர்ஜுனனுக்கு பரிசா கொடுக்கிறாரு. இந்திரன் வந்து தன்னுடைய மகன், தன்னுடைய வாரிசு, தன்னுடைய அம்சமாக விளங்கக்கூடிய Arjun தன்னை தோற்கடித்த அந்த பெருமை தாங்க முடியாம தன்னுடைய மகன் தன்னை வென்றுட்டான் அப்படிங்கிற அந்த ஒரு வெற்றி களிப்பு அவருக்குள்ள ஒரு தந்தை அப்படிங்கிற ஒரு செருக்கு உண்டாகுது. இவன் என்னுடைய பையன் அப்படின்னு ஒரு இருமாப்பு உண்டாகுது. அதனால இந்திரன் ஒரு சிறப்பு மிக்க தேரையும் தானம் கொடுக்கிறாரு. அப்படிதான் அர்ஜுனனுக்கு தேரும் காண்டீபம்ங்கிற சிறப்பான வில்லும் கிடைக்குது. இந்த இரண்டையும் குருஷேத்திர பூமியில பயன்படுத்துறதுனால அவனுடைய வெற்றி உறுதியாயிடுது. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி கிருஷ்ண பரமாத்மா சாரதியாக அர்ஜுனனுடைய தேரை செலுத்தக்கூடிய வகையில அவர் அமர்ந்திருக்காரு. அதுவும் பெரு வெற்றியை பெறுவதற்கான ஒரு காரணமாக அமையுது. இதுதான் காண்டீபம் அப்படிங்கிற வில் Arjun கையில கிடைச்சதற்கான காரணம். இப்போ காண்டீபமே நழுவுது அப்படின்னா அர்ஜுனனுக்கு பெருமை தரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு போர்க்கருவின்னா அந்த வில்லு தான். வில்லுக்கோர் விஜயன் அப்படின்னு அவனுக்கு பேரே இருக்கு. அப்படி இருக்கும்போது வில்ல பயன்படுத்துறதுல அசகாய சூரனாக விளங்கக்கூடிய Arjun அவனுடைய காண்டீபமே நழுவக்கூடிய வகையில சோர்வுற்று இருக்கு. என்னுடைய உடம்பு நடுங்குது, என் கையில காண்டீபம் நிக்க மாட்டேங்குது, என் உடம்பு அப்படியே நடுநடுங்கிட்டு இருக்குது, என்னால நிலையா நிக்க முடியல ஒரு இடத்துல, என்னுடைய மனம் வந்து பேதலிக்கிற மாதிரி சுழல ஆரம்பிக்குது, மனசு தடுமாறுது, சஞ்சலப்படுது, என்னுடைய அவயங்கள் எல்லாமே சோர்ந்து போச்சு அப்படின்னு தன்னுடைய உடல் நிலையில ஏற்படக்கூடிய மாற்றங்களை Arjun கிருஷ்ண பரமாத்மாவிடம் சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகமாகத்தான் முப்பதாவது ஸ்லோகம் அமைந்திருக்கிறது. மிக முக்கியமான போர்க்கருவியாகிய வில்லையே அவன் நழுவ விடுறான் அப்படின்னா அது ஒரு நல்ல சகுனம் கிடையாது அப்படிங்கிறது தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். போருக்குன்னு ஒருத்தன் வந்துட்டான் அப்படின்னா அவன் எல்லாத்துக்கும் தயாரா வரணும். அங்க வந்துட்டு இரக்கம், பாச பந்தம் இதெல்லாம் பேசிட்டு இருக்கான்னா அவனுடைய மனம் அறியாமையில சிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அந்த அறியாமையிலிருந்து கிருஷ்ண பரமாத்மா எப்படி அவனை மீட்டு கொண்டு வர போறாரு அப்படிங்கிறத தான் தொடர்ச்சியா அடுத்தடுத்த ஸ்லோகங்கள்ல நம்ம பார்க்க போறோம். நழுவிய காண்டீபத்தை திரும்ப Arjun கையில் ஏந்துவானா அப்படிங்கிறத காத்திருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு முறை முப்பதாவது ஸ்லோகத்தை நம்ம பார்க்கலாம்.
காண்டீவம் கையிலிருந்து நழுவுகிறது, உடம்பில் எரிச்சல் உண்டாகிறது, என்னால் நிற்க முடியவில்லை, என் மனம் சுழலுகிறது.
அர்ஜுனனுடைய உடல்ல ஏற்படக்கூடிய உபாதைகள் அத்தனையையும் விளக்கக்கூடிய வகையில தான் கடந்த இரண்டு மூன்று ஸ்லோகங்களா நம்ம பார்த்துட்டு வர்றோம். காண்டீபமே நழுவக்கூடிய நிலையில Arjun பரிதவித்து நிற்கக்கூடிய காட்சியா தான் முப்பதாவது ஸ்லோகம் அமைந்திருக்கிறது. பரந்தாமனின் பாதையில் அவருடைய திருக்கரங்களை பற்றி கொண்டு அவருடைய காலடி தடத்துல பொறுமையா நடந்துட்டு வருவோம். இந்த ஞான விசார பயணம் அனைவருக்கும் சுகமான ஒரு அனுபவமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய மனமார்ந்த பிரார்த்தனைகளை முன்வைக்கிறேன். அடுத்த பதிவாகிய முப்பத்தி ஓராவது ஸ்லோகத்துல உங்க எல்லாரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.